துளாராசி மெய்யன்பர்களே, Arputham Anantham channel வாயிலாக துளாராசி மெய்யன்பர்களுக்கு விஸ்வாச வருஷத்துடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். விசுவாச வருஷ புத்தாண்டு என்பது உங்களுக்கெல்லாம் அற்புதமான ஆண்டாக இருக்கு. ஆறில் சனி, நினைச்சதை சாதிப்பீங்க. ஆறாம் இட சனி என்பது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். அதே போல் இப்படி கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்து குரு வருவார். ஓடி போனவனுக்கு 9ல் குருமாங்க. நீங்கள் வெளிநாடு போனாலும் சரி, உங்கள் பிறந்த மண்ணை விட்டு யாரெல்லாம் வெளியாகிறீங்களோ, பிறந்த வீட்டை விட்டு இப்போ இருக்க இடத்த விட்டு யாரெல்லாம் வெளியாகிறீங்களோ அவங்களாம் லாபத்தோடு தான் வருவீங்க வீட்டுக்கு. அது வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, வெளியில் போய் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, இடம் மாறி செய்கின்ற இடத்தை விட்டு பயணித்து போய் செய்கிற எல்லா தொழிலுமே இந்த ஆண்டு துளாராசிக்கார மையன்பர்களுக்கு லாபகரமான ஆண்டாக இருக்கும். வெளிநாட்டு பயணத்தில் லாபம் கிடைக்கும். தான் ஊரை விட்டு தன்னுடைய இடத்தை விட்டு யார் ஒருத்தர் வெளியில் போய் வியாபாரம் பண்ணுறானோ, வெளியில் காசுக்காக வெளியில் ட்ரை பண்ணுறானோ, வெளிநாடுகளுக்கு போகிறானோ அவனுக்கெல்லாம் யோகமான ஆண்டாக இது அமையும். பள்ளிக்கூட மாணவர்கள் படிப்பு கல்வி சிறப்பாக இருக்கும். இன்னும் புதிய தொடர்புகள்லாம் நிறைய உருவாகும். ஏன்னா துலாவுக்கு 3ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. புதிய புதிய நட்பு, புதிய புதிய தொடர்பு அத்தனை வரும். நல்ல செய்தியெல்லாம் காதுக்கு வரும். ரொம்ப ரொம்ப பேர் பரிசு எழுதிட்டு உட்காந்துருப்பான், பாசுன்னு செய்தி வரும். வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டுருப்பான், வேலை வந்துருச்சுன்னு செய்தி வரும். ஃபோன் மூலமாக வர்ற தகவல்லாம் நல்லதாகவே இருக்கும் இந்த வருஷம். யாருக்கு? துளாராசி மையன்பர்கள், ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும். சரி, நல்ல தகவல் வரும், ரைட்டு சொல்லியாச்சு. இப்போ ராகு பகவான் என்ன கண்டிஷனில் இருக்கார்? 5ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. இது சரியா? சரிதான். 5இல் இருக்கக்கூடிய ராகு வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தப்பான வழிக்கு போனீங்கன்னா உங்களுடைய பேர் கெடும். அதனால சொன்ன ஜாமீன் கையெழுத்து, அதாவது நல்லவர்கள் இல்லாத கூட்டு, ஒரு டைப்பான ஆளுகிட்டலாம் போய் சேர்ந்துக்கிட்டு பயணிக்கிறது, இதெல்லாம் போகும்போது உங்களுடைய பேர் கெடும். ஏன்னு கேட்டால் 5ல் யார் இருக்கா? பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். படம் எடுத்து கொண்டிருக்கிறார், டக்குன்னு போட்டுருவார். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் கவனம் இருக்கும் இந்த வருஷத்தில். அவ்வளோதான். மைனஸுங்கிறது சிம்பிளான மைனஸ், இதெல்லாம் சின்ன மைனஸ். எல்லா குழந்தைகளுமே இப்போ எல்லாம் சொல்கிறதே கேட்குது. எந்த குழந்தை சொல்கிறத கேட்க சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாம் அப்படி தான். ஏன்னா கம்ப்யூட்டர் காலம், கம்ப்யூட்டர் வந்து அவங்களுக்கு தெம்புட்டுது. துளாராசி, அதாவது துளாராசி மையன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம் அதிர்ஷ்டமான இடம் எது உங்களுக்கு? முருகப்பெருமான் தான் அதிர்ஷ்டமான ஆள்.
துளாராசியில் பிறந்த எல்லாருமே பழமுதிர் சோலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இல்லாட்டி மருதமலை, ரெண்டு ஏதோ ஒன்று. மரத்தடியில் மரம் சூழ்ந்த காடுகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்பாலிப்பார் என்பது சித்த ரகசியம். யாருக்கு? துளாராசி மெய்யன்பர்களுக்கு. அப்போ துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களை என்ன செய்யணும் அப்படின்னா, முருகப்பெருமான் உள்ள ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரணும். கையில் சிவப்பு துணி வச்சுக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கு சகோதரன், அதாவது உங்களுக்கு இளைய சகோதரன் யாராக இருந்தாலும் அவனை மதிக்கணும். அவனுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் நீங்கள், அல்லது அவனை கூட வச்சுக்கலாம். இருந்தீங்கன்னா இன்னும் யோகம் உங்களுக்கு. யாருக்கு? துளாராசி ஆண் பெண் இருபாலருக்கும். அப்போ இந்த ஆண்டு என்னதாங்க எங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்கு இரண்டாம் அதாவது மூன்றாம் வீட்டை பார்க்குறாரா சிறப்புன்னு சொல்லிட்டேன். அதாவது குரு பார்க்குறாரு. குரு பார்க்க மூன்றாம் வீட்டை பார்க்குற கம்யூனிகேஷன் நல்ல நல்ல செய்திகள்லாம் வரும்னு சொல்லிட்டேன். நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ராகு 5ல் இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ பேசினேன். இந்த ராகு 5ல் இருக்கிறது கொஞ்சம் பிள்ளைங்க வகையில் கவனமாக இருக்கணும். நமக்கே பேர் இருக்கணும். நம்முடைய நடவடிக்கையிலே நம்ம கவனமாக செயல்படணும். தவறான விஷயங்களுக்குள்ள தலையிடக்கூடாது. அதெல்லாம் கவனமாக பார்த்துங்க. அப்புறம் கேது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை பற்றி நார்மல் தான். அது ஒன்றும் நீங்கள் கவலை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது 11ஆம் வீட்டில் இருக்கார், ஒரு லாபஸ்தானத்துலாம் இருக்கார். அதாவது கெட்டவன் கெட்டில் கிட்டாரு. 11 பாவி போய் 11 இருக்கிறது நல்லது தான். கேதை பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த ராகு தான் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் ஒன்றும் கிடையாது, பெண் தெய்வங்களை ராகு பகவான் துர்கா தேவிக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க செவ்வாய்க்கிழமை, சிறப்பாயிரும். சரியா? மெயினாக நீங்கள் இருகப்பற்ற வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், முருகப்பெருமான், முருகப்பெருமான் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு அதாவது துளாராசிக்காரர் எல்லாருமே சிவப்பு வஸ்திரத்தை கையில் வைத்துக்கொண்டு ஓம் சரவண பவாய சொல்லி முருகப்பெருமான் இருக்கக்கூடிய பழமுதிர் சோலை மருதமலை. ஏன் தெரியுமா மருதமலை சொல்கிறேன்? அதாவது மருதமரம் அந்த காலத்தில் வந்து மருதமரம் வந்து அதிகமாக செழித்தோங்கிய இடம் அது. அங்கே போயிட்டு இவர் இருந்தார். இங்கே பழமுதிர் சோலை அதே மாதிரி தான் மரங்கள். இங்கே இருக்கக்கூடிய முருகன் விருட்சம், இது விருட்சக ராசி. விருட்சக ராசியுடைய தன்மை அதுதான். அதனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் கிடச்சிரும். அந்த முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.